ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காகன்னா டிட்டுவோட டேலண்ட்டை பற்றி சொல்லணும். முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் என்ன டேலண்ட்டுன்னா, இங்கே பாருங்கள், இந்த ரிமோட்டு பத்தாவது மாடியிலேருந்து போட்ட கண்ணாடி மாதிரி சல்லி சல்லியாக உடச்சி வச்சுருந்தா. இங்கே பாருங்கள், இதையே ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தேன் நான். சரி வேறு ரிமோட்டு மாற்றலான்னு சொல்லி ஒரு ரிமோட் வாங்கிட்டு வந்தேன். நம்ம டிட்டுவோட டேலண்ட்டை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் கூட வைக்கல. இங்கே பாருங்கள், உடச்சி வச்சுட்டான். ஆமாம் தானே, நீ தானே உடைச்ச? யார் உடைச்சது இதை? யார் உடைச்சது இதை? பார்த்தீங்களா டேலண்ட்டு? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் யாராவது டேலண்ட்டாக இருப்பாங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள்.
Evil.
ஐயோ வாயில் வைக்கக்கூடாது.